ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மொட்டை மாடிக்கு வந்திருக்கோம் கீரை அறுவடை செய்கிறதுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கீரை கா வந்திருக்குன்னு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு தான் இவ்வளோ பெரிய செலவு கொண்டு வந்திருக்கோம். இந்த செலவு நிறையிற அளவுக்கு கீரை இருக்கும் போல். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்து பார்ப்போம். இது வந்து சிகப்பு பொன்னாங்கண்ணி ஃப்ரெண்ட்ஸ், கண்ணுக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ காடு மாதிரி முளைச்சிருக்குன்னு. இப்போ வந்து நம்மகிட்ட பத்து ரூபாய்க்கு கீரை சேர்ந்துருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் இருபது ரூபாய்க்கு இருக்கு. வாங்க அதையும் எடுத்துருவோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ இருக்குன்னு. ஒரு சட்டி முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த சட்டியில் இருக்கிறத எடுப்போம். பாருங்க எவ்வளோ இருக்குன்னு. கீரையோட கீரையோட நாங்கள் ரெண்டு போன்சாய் வச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இது வந்து மகிழம் ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து அரச மரம் ஃப்ரெண்ட்ஸ். மகிழம் செடி வந்து நான் பிஎஸ்என்எல்ல இருந்து கிஃப்டாக வாங்கிட்டு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டு வருஷம் மரம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கீரை இருக்கிற இடத்துல தான் மகிழம் மரம் வந்து இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் தட்டி முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அளவுலேயே ஒரு காடே வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ் கீரை.
உங்கள் மாடி தோட்டத்துலேயும் இப்படி வாங்கி வளங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அந்த செடியை வச்சு தண்ணி ஊற்றுனாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இவ்வளோ கீரை வந்து கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மூணு செடி முடிஞ்சுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாடி தோட்டத்தில் கீரை அறுவடை முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.